வானத்தை பாருங்களேன், எவ்வளோ அழகாக நட்சத்திரங்களெல்லாம் மின்னி கொண்டு இருக்குன்னு. அதே போல் நானும் ஒரு பெரிய விலையுயர்ந்த பொக்கிஷ பெட்டியாக மாற வேண்டும். நான் தான் இந்த உலகத்திலேயே பொன், வெள்ளி, ரத்தினம் போன்ற கற்களால் நிரப்பப்பட வேண்டும். நான் தான் இந்த உலகத்திலேயே விலையுயர்ந்த பொக்கிஷ பெட்டியாக இருக்க வேண்டும்.
அதை விடு, இந்த ஆறு அந்த கடல்ல சேரும்போது எவ்வளோ அழகா இருக்கு பாரு. நான் ஒரு பிரம்மாண்ட கப்பலா மாறி எப்பேற்பட்ட ஆபத்தான தண்ணீர்களுக்கு மத்தியிலும் பெரிய பெரிய ராஜாக்களை சுமந்து செல்ற ஒரு பெரிய பிரம்மாண்டமான வலிமை மிக்க கப்பலா மாற போறேன்.
அடடே, இங்கெல்லாம் பார்த்தீங்களா, எல்லாம் குழிக்குள்ளே உக்காந்த மாதிரியே இருக்குல்ல. எனக்கு அந்த இடத்துலலாம் போக ஆசையே கிடையாதுங்க. இந்த மலை உச்சியிலேயே இருந்து நல்ல பெருசாக வளர்ந்து இன்னும் பெரிய உயரமான மரமாக வளர்ந்து அந்த கீழே இருக்கிற மக்கள்லாம் என்னை இப்படி தான் தூக்கி பார்க்குற அளவுக்கு ஒரு பெரிய உயரமான மரமாகவே நான் இங்கேயே இருக்கணும்னு ஆசைப்படுறேங்க. அவ்வளோதான். இந்த மூன்று மரத்தோட கனவுகளை இப்போ நம்ம கேட்டோம். ஸோ நிறைய வருஷங்கள் கடந்து போனது. இந்த மரங்களுடைய நிலைமை என்னவாக மாறுகிறது என்று தற்போது பார்ப்போம்.
இந்த முதல் மரம் பார்க்கறதுக்கு அழகா இருக்கிறதே.
ஐ, நம்மளோட ரொம்ப நாள் கனவு இன்னைக்கு தான் நிறைவேற போகுதுன்னு நினைக்கிறேன். இதுக்காக தானே இத்தனை நாள் காத்துக்கிட்டு இருந்தேன்.
Chuck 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 chuck.
இந்த மரத்தை பார்த்தா ரொம்ப வலிமை மிக்கதாக இருக்குது. இந்த மரம் நமக்கு ஏற்ற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன்.
கொஞ்சம் மெதுவா மெதுவா மெல்லமா அடிங்க.
ஐயோ, ரெண்டு மரத்தை வேற வெட்டிட்டு கொண்டு போயிட்டாங்க. ப்ளீஸ் என் பக்கம் யாருமே வராதீங்க. இந்த மலை உச்சியிலே நான் இருந்து பெரிய மரமாக வளரணும்னு நினைக்கிறேன்.
ஐயையோ, இந்த மரம் மட்டும்தான் மிச்சமாக இருக்குது. இதை வச்சு நான் என்ன பண்ணுறதுனே தெரியலையே. சரி, நம்ம இது வெட்டிட்டு இன்னைக்கு எடுத்துகிட்டு போவோம், என்னைக்காவது யூஸ் ஆகுதான்னு சொல்லி பார்ப்போம்.
ஐயோ ப்ளீஸ் வேணாம் வேணாம் வேணாம்.
டக் டக் டக்.
பாகம் 3. தற்போது வெட்டப்பட்ட மரங்கள் என்னவாக செய்யப்படுகிறது என்று பார்க்கிறோம்.
ஐ ஜாலி, இந்த கார்பெண்டர் நம்ம நினச்ச மாதிரி ஒரு பெரிய பொக்கிஷ பெட்டியாக தான் மாற்ற போறாருன்னு நினைக்கிறேன்.
சரி, இப்போத்துக்கு எதுவும் பண்ண முடியாது இதை வச்சுட்டு. அதனால் மிருகங்களுக்கெல்லாம் யூஸ் ஆகிற மாதிரி சின்ன மாட்டுக்கு தீவனம் போடுற சின்ன தொட்டியை ரெடி பண்ணலாம்.
இந்த கடலை பாருங்களேன், எவ்வளோ அழகா இருக்குன்னு. இந்த ஆறு இன்னும் அழகா இருக்கு. நான் பிரம்மாண்ட பெரிய கப்பலா மாறி இந்த கடல்ல தான் பயணம் செய்ய போறேன். பெரிய பெரிய ராஜாக்களை இந்த கடல்ல தான் பயணம் செஞ்சு உட்கார வச்சு கூட்டிட்டு போக போறேன். என்னோட ஆசையும் நிறைவேற போகுது. ஜாலி.
ஆமாம், அன்றைக்கி வந்து நான் வந்து ஒரு கட்டையை வந்து கட் பண்ணல, அதை வச்சு நம்ம வந்து போட் செஞ்சிடலாம்.
ஐயோ, அன்னைக்கு நம்ம போய் ஒரு மரத்தை வெட்டி கொண்டு வந்தோம் இல்லையா, அது இப்போ இருக்கே. இது வச்சு என்னத்தை செய்வோம்? எதுவுமே தோண மாட்டேங்குதே. ஓகே, நம்ம வந்து இது ஒரு சிலுவையாக ஆக்கி ரூமுக்குள்ளே போட்டு வைப்போம். அது என்னைக்காவது யூஸ் ஆகும், பார்ப்போம்.
பேதுருவே, சீஷரே, மக்களே, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாயிருக்கிறது. வாருங்கள் போவோம்.
ஏதோ ஒரு விலையுயர்ந்த பெரிய பொக்கிஷ பெட்டியாக தான் மாறணும்னு நினச்சேன். ஆனால் எனக்கு இப்போ தான் புரியுது, இந்த உலகத்திலேயே பெரிய பொக்கிஷத்தை சுமந்து கொண்டு இருக்கேன்னு. இதுக்கு மேலே எனக்கு என்னங்க வேணும்?
பாத்தீங்களா, நான் ஏதோ பிரம்மாண்டமான கப்பலா மாறி பெரிய பெரிய ராஜாக்களை சுமந்து செல்லணும்னு நினைச்சேன். ஆனா ராஜாதி ராஜன் சர்வ வல்லவர் என் மேல சுமந்து கொண்டு இந்த உலகத்துல இருக்கிற மக்களுக்கு சுவிசேஷம் சொல்றாங்க. ஆஹா, இதுதானே பாக்கியம். நான் தானே பாக்கியப்பட்ட மரம்.
எல்லாரை விட பாக்கியசாலி நான் தாங்க. ஏன் அப்படின்னு சொல்லும்போது, அந்த சர்வ வல்லமை உள்ள தேவன் அவர் உன்னதத்தில் இருக்கிற அந்த தேவனுங்க. ஸோ அப்படிப்பட்டவர் இந்த உலக மக்களுடைய பாவங்களுக்காக தன்னைத்தானே வந்து பார்த்தீங்கன்னா தாழ்த்தி நமக்காக இந்த பூமியில் வந்து இந்த சிலுவையில் என் மேலே மரித்து ரத்தத்தை ஒவ்வொரு துளியாக இங்கே இருக்கிற ஒவ்வொருவருக்காக சிந்தி இன்னைக்கு ரட்சித்து எல்லாரையும் மீட்டு இருக்கிறாரு. இதை விட பாக்கியம் வேற என்ன இருக்குதுங்க? ஒருவேளை இங்கே நீங்கள் எல்லாருமே எங்களை மாதிரி நிறைய எதிர்பார்ப்புகளோட, அந்த எதிர்பார்ப்புகளை உங்களுக்கு அப்படியே நடக்கலைன்ற ஒரு கவலையோட நீங்கள் ஒருவேளை உட்காந்து கொண்டு இருக்கிறீங்களா? அப்போ இதை நல்லா கவனிங்க. நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும், நிறைய கனவுகளும் நம்ம வச்சுருப்போம். எப்படி நம்ம சிறு வயதிலிருந்தே நான் டாக்டர் ஆகணும், இல்லைனா இப்படி ஆகணும், இல்லைனா ஒவ்வொரு விஷயமா நம்ம நினச்சிருப்போம், இந்த விஷயங்களை செய்யணும் அப்படி செய்யணும்னு. ஆனால் நிறைய விஷயங்களை நிறைய டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காரியங்கள் நடக்காதப்போ நம்ம ரொம்ப சோர்ந்து போகிறோம். என்னடா இது, நம்முடைய வாழ்க்கையில் இப்படி ஒரு சூழ்நிலை நடந்திருக்கே, நான் நினைக்கிற கனவுகள் எதுவுமே நடக்கிறது இல்லையே, நான் எதிர்பார்க்கிற விஷயங்கள் எதுவுமே எனக்கு நடக்கிறது இல்லையே அப்படின்னு பயங்கர ஒரு சோர்வுள்ளவர்களாக ஒரு வேளை நீங்கள் காணப்படலாம். ஆனால் ஒன்று மட்டும் நல்ல ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, நம்மளுடைய நினைவுகளை காட்டிலும் அவருடைய நினைவுகள் நம்ம மீது எப்போதுமே the best தான் இருக்குங்க. எப்பவுமே வந்து உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நடக்கலை அப்படின்னு சோர்ந்து போகாதீங்க. ஒரு வேளை அது நடக்கலைன்னா நீங்கள் இப்படி பாசிட்டிவாக சொல்லுங்கள், இது நடக்கலை, ஆனால் நான் விசுவாசிக்கிறேன், என் கர்த்தர் இதை விட பெரிதான ஒரு காரியத்தை எனக்காக வைத்திருக்கிறார், ஏற்ற காலத்தில் அது எனக்கு கொடுப்பார் என்ற விசுவாசத்தோடு நீங்கள் இருந்து பாருங்களேன். ஸோ நீங்கள் நினச்ச காரியம் நடக்கலைன்ற கவலை தாண்டி நான் நினைத்ததை காட்டிலும் வேண்டிக் கொண்டதை காட்டிலும் என் தேவன் எனக்கு அதிகமாய் செய்தார் என்ற ஒரு நல் சாட்சியோட உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நடக்கிறத வந்து உங்களுடைய கண்களே அதை காணும். Praise the Lord.
இந்த பிள்ளைங்களை நல்ல கரங்களை தட்டி உற்சாகப்படுத்துவோமா? நம்ம மேலே கர்த்தரோட நோக்கம் வைத்திருக்கிறார், நிச்சயமாய் நிறைவேற்றுவார். எத்தனை பேர் சொல்லுகிறீங்க, என் மேல் கர்த்தர் ஒரு நோக்கத்தை வைத்திருக்கிறார், அவர் நிச்சயமாய் நிறைவேற்றுவார்?